அஸ்ஸலாமு அலைக்கும். இது வெந்தயக்கீரை முட்டை பொரியல். வெந்தயக்கீரை சேர்த்து முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து ஒரு வாணல் வச்சு அதில் ஜீரகம் சேர்த்து பொரிய விடணும். அது ஜீரகம் பொரிஞ்சோடனே பச்சை மிளகாய், இஞ்சி பொடியாக கட் பண்ணது அரைச்சிட்டு கூட போடலாம். போட்டு நல்லா அதையும் நல்லா வணக்கிட்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது. இது ஒரு கட்டு வெந்தயக்கீரைக்கு 2 பெரிய வெங்காயம் போட்டிருக்கோம். இஞ்சியும் பச்சை மிளகாயும், ஒரு பச்சை மிளகா ஒரு துண்டு இஞ்சி போட்டு நல்லா எல்லாத்தையுமே நல்லா போட்டு வணக்கணும். எல்லாமே பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். போட்டு வணக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் போட்டு நல்லா வணக்கிட்டு நல்லா வெங்காயம் நல்லா சுருள வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் அந்த கீரையை வந்து அந்த வெந்தயக்கீரையை வந்து நல்லா சுத்தம் பண்ணி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கோம். நல்லா தண்ணி வடித்து வச்சுக்கணும். அதை போட்டு நல்லா அந்த வெங்காயத்தோடு நல்லா சுருள கிண்டணும். சுருள கிண்டி அதுக்கப்புறம் வந்து அதுக்கு என்ன சேர்க்குறதுன்னு பார்ப்போம். இதில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கணும். நமக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். போட்டு எல்லாமே நல்லா கிண்டி அந்த கீரை பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிண்டிட்டு அதுக்கப்புறம் இதில் 2 முட்டை உடச்சி ஊற்றணும். கொஞ்சம் கீரையெல்லாம் சைடில் தள்ளிட்டு அதில் நடுவில் அந்த முட்டையை ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே அந்த முட்டையை தம்மில் போட்டுருணும். தம்மில் என்னென்னா அடுப்பை ஸ்லோ பண்ணி அப்படியே வச்சிடணும். வச்சு அதுக்கப்புறம் எடுத்து லைட்டாக கிண்டி விடணும். லைட்டாக கிண்டிட்டு ரொம்ப முட்டை வேகாததுக்கு முன்னாடியே போட்டு நல்லா கிண்டக்கூடாது. கொஞ்சம் வேக அது கொஞ்சம் வெந்து வெந்து வரும்போது லைட்டாக கிண்டி விட்டோம்னா அப்போ தான் அந்த கீரையோட வெங்காயத்தோட பொடியாக சேர்ந்து வரும். ரொம்ப உடனே கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஈரப்பதமாக இருக்கும். ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா அது பொரியல் மாதிரி இருக்காது. அது கொஞ்சம் விட்டு விட்டு அப்படியே கிண்டிட்டிங்கன்னா முட்டை நல்லா வெந்து அந்த கீரையில் உள்ள தண்ணி வெங்காயத்தில் உள்ள தண்ணியெலாம் இழுத்து பொரியல் ஆகிடும். பொரியல் மாதிரி வந்துடும். வெந்தயக்கீரை வந்து நம்ம சும்மா செஞ்சு சாப்பிடும்போது ஒரு கசப்பு தன்மை இருக்கும். குழந்தைங்களும் சாப்பிட மாட்டாங்க, பெரியவங்களும் ஒரு சிலர் கசக்குதுன்னு சாப்பிட மாட்டாங்க. அதே இப்போ முட்டையோடு சேர்த்து இப்படி செய்யும்போது அந்த கசப்பே சுத்தமாக இருக்காது. நல்லா அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் கிண்டி எடுத்துட்டோம்னா வெந்தயக்கீரை முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது பெருசாக மசாலாவெலாம் ஒன்றும் கிடையாது. கீரை போட்டு செய்கிறதுனால நம்ம இந்த பச்சை மிளகாய், இஞ்சி, ஜீரகம் இது மட்டும் தான் போட்டிருக்கோம். சூப்பரான வெந்தயக்கீரை முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.